அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். மனித வாழ்க்கையில் வந்து குருவின் மூலமாக பெரிய வெற்றி பெறணும். ஏன்னா குருதான் பெருந்தனக்காரர். அந்த குருவின் மூலமாக வந்து வெற்றி பெறணும் அப்படின்னா அதற்கு என்ன செய்யணும்? எல்லாரும் பெரும்பணம், பெரும்பணம் என்பதற்கு யாரு? குரு. சிறுபணத்திற்கு வந்து சுக்கிரன். அப்படி இருக்கும்போது நாம எந்த ரூபத்திலையும் வந்து பொருளாதார மேன்மை அடைய வேண்டும் என்று சொல்லக்கூடிய எண்ணம் எல்லா மனிதருக்குமே உண்டு. அது இல்லைன்னு சொல்ல முடியாது. அது எல்லா மனிதனும் அந்த ஒரு சுழற்சிக்கு வந்து அவன் ரெடி ஆகிக்கிட்டு தான் இருக்கணும். நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, முக்கியமாக இந்த ஜாதகத்தில் வந்து குரு எங்க இருக்கார், சுக்கிரன் எங்க இருக்கார், இந்த ரெண்டையும் வந்து நீங்கள் வந்து பார்த்து வச்சுக்கிடணும். என்ன காரணம், அவர் எந்த வீட்டுல மறைஞ்சிருக்கிறாரு, அப்படி இருக்கிறாரு, நமக்கு வந்து பாதகாதிபதி அப்படிங்கிற ஒரு நோக்கமே உங்களுக்கு வரக்கூடாது. பெருந்தனக்காரன் குரு, சிறுதனக்காரன் சுக்கிரன். இப்ப நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளுடைய பிறந்த நட்சத்திரத்திற்கு பிறந்த நட்சத்திரத்திற்கு குரு தாராபலனில் இருந்தால், குரு தாராபலனில் இருந்தால் அல்லது லக்கண புள்ளிக்கு தாராபலனில் இருந்தால், தாராபலன்னா ரெண்டாவது நட்சத்திரம், நாலாவது நட்சத்திரம், ஆறாவது நட்சத்திரம், எட்டாவது நட்சத்திரம், பதினொன்று இருபது, அதுக்கடுத்து பதிமூணு இருபத்தி ரெண்டு, அதற்கடுத்து பதினஞ்சு இருபத்தி நாலு, இப்படி வந்து குரு இருந்தால் இயற்கையாகவே அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய வருமானங்கள் கிடைச்சிக்கிட்டு தான் இருக்கும். சரி, எங்களுக்கு வந்து குரு வந்து தாராபலன் நட்சத்திரத்துல இல்லை, சுக்கிரனும் தாராபலன் நட்சத்திரத்தில் இல்லை, அது எங்களுடைய பிறப்பு அப்படி அமைந்து விட்டதே, நாங்கள் என்ன செய்வது என்று சொல்லக்கூடிய ஒரு கேள்வி எல்லா மனிதனுக்குமே வரத்தான் செய்யும். அப்ப வாழ்க்கையில் வந்து நீங்க ரெண்டு விஷயத்தை எப்பயுமே புரிஞ்சுக்கிடுங்க. உங்களுக்கு பணம் வேண்டுமா?
சுக்கிரனுடைய சுக்கிரன் எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்காரோ, குரு எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்காரோ, இதை நாம் இயக்கித்தான் ஆகணும், இயக்கித்தான் ஆகணும். ஏன்னா இது ஸ்டாண்டர்டு வழி. அப்ப அந்த ஸ்டாண்டர்டு வழி என்பதை வந்து நாம கடைபிடிக்கணும் அப்படின்னா நம்ம அந்த சுக்கிரன் உட்கார்ந்துருக்கிற நட்சத்திரத்திற்குண்டான எனர்ஜி கோவில், எனர்ஜி கோவில், குரு உட்கார்ந்திருக்கிற நட்சத்திரத்திற்குண்டான எனர்ஜி கோவில்களுக்கு நீங்கள் சென்றுதான் வரணும். இப்போ வீடியோ வந்து முன்னாடியே வந்து எனர்ஜி கோவில்கள் என்று சொல்லி போட்டிருக்கிறோம். நாலாயிரம் வீடியோ இருக்கிறதுனால தேட முடியாது. தேட முடியாதுன்னா அதாவது வந்து நம்ம நினைக்கிற எதிர்பார்க்கிற நேரத்துல அந்த வீடியோ கண்ணில் தட்டுப்படாது. நம்ம எதிர்பார்க்காத நேரத்துல வேற வீடியோ க தட்டுப்படும். அப்ப நம்ம வந்து எடுத்து குறிச்சு வச்சுக்கணும். அப்ப உங்களுடைய வாழ்க்கையில் பற்றி பணம் சார்ந்த விஷயத்திற்கு இரண்டு கண்கள் தான் வெற்றி. வலது கண்ணு இடது கண்ணு. வலது கண் வந்து குரு, இடது கண் வந்து சுக்கிரன் அப்படின்னு எடுத்துக்கிடு. எடுத்துக்கிட்டு அந்த நட்சத்திரங்கள் உங்கள் ஜ அந்த கிரகங்கள் எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்கிறதோ, சாதகமாக இருந்தால் லோக்கல்ல இருக்கிற கோயிலே கும்பிட்டுருக்கு. சாதகமாக இருந்ததுன்னா லோக்கல்ல இருக்கிற கோயில். இப்போ சாதகம் இல்லைங்களான்னா தான் பெரிய பெரிய ஸ்தலங்களுக்கு தேடி ஓடணும். பெரிய பெரிய ஸ்தலங்களுக்கு வந்து தேடி ஓடுவதற்கு காரணம் என்னன்னா வந்து என்ன சொன்னா, இவன்கிட்ட வந்து என்ன சொன்னா, இயற்கையாகவே இருந்தால் வந்து எந்த ஸ்தலத்துக்கு எவனும் போகவே மாட்டான், எந்த மனிதனும் போக மாட்டான். இயற்கையாகவே நான் நல்லா இருக்கேன் அப்படின்னா வந்து எதுக்கு நான் போகணும், இப்போதான் நல்லா தானே இருக்கு, ஒரு நாள் இருக்கிற பார்த்துக்குவோம் பார்த்துக்கிடுவோம், காலம் வரட்டும், கடவுள் நம்மளுக்கு அந்த இடத்துக்கு வர வைக்கிறதுக்கு உண்டான அனுகிரகம் கிடைக்கட்டும் அப்படிங்கிற ஒரு தள்ளி போடுதலுக்கு உண்டான மன மனநிலை வரும். அப்போ எப்போ ஒட்ட வந்து தண்ணி இல்லையோ அப்போ தான் வந்து தண்ணியை பற்றி தேடுவான். எப்போ ஒட்ட தண்ணி இல்லையோ அப்போ தண்ணியை பற்றி தேட ஆரம்பிச்சிருவான். அப்போ நான் என்ன சொல்றேன்னா வந்து, நீங்கள் சுக்கிரன் இருக்கின்ற நட்சத்திரத்துக்கு உண்டான எனர்ஜி கோவில், குரு இருக்கின்ற நட்சத்திரத்துக்கு உண்டான எனர்ஜி கோவிலுக்கு கண்டிப்பாக போய்தான் ஆகணும். அதே சமயத்துல உங்களுடைய ரெண்டு குடையவன் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறானோ, ரெண்டு குடையவன் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறானோ அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான எனர்ஜி கோயிலுக்கு நீங்க போனா தான் பொருளாதாரத்தில் மேன்மை அடைய முடியும். அதற்கடுத்து இன்னொன்று லாபம் வேணும், கொஞ்ச நாள் சேமிப்பு வேணும். அப்ப பதினொன்று குடையவன் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறானோ, பதினொன்று குடையவன் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறானோ அந்த நட்சத்திரத்திற்குண்டான கோவில்களுக்கு நாம சென்றுதான் ஆகணும். இதை தவிர வந்து என்ன சொன்னான்னா, மனிதன் என்ன கர்ணம் பாஞ்சாலும் நடக்காது, நடக்காது. எல்லாரும் நம்ம என்னென்னமோ செஞ்சுட்டு தான் இருக்கோம். ஆனால் பொருளாதாரத்தில் மனிதனும் இன்று வரை இல்லை என்பது என்னுடைய தனிப்பட்ட.
எந்த ஒரு நிறைவு அடைய.
பொருளாதாரத்தில் வந்து தன்னிறைவு அடைஞ்சாச்சுன்னா வந்து எந்த ஒரு மனிதனுமே என்ன செய்வான்? இருக்குது இல்லை, எதுக்கு நம்ம வந்து ரொம்ப வந்து போராடிக்கிட்டு இருக்கணும்? அதான் வருது. எனக்கு வந்து ஒரு கேஸ் வந்துச்சுன்னா போதும் அப்படிங்கிற நிலைமை வந்துருச்சுன்னா வந்து என்ன செய்வான்? ரைட் ஓகே அப்படிமா, இல்லைன்னா தேடுவோம். இன்னைக்கு ஒரு கேஸ் வரல, நாளைக்கு ஒரு கேஸ் வருது, நாலுன்னு ஒரு கேஸ் வரல அப்படின்னா என்ன செய்வாங்க? பற்றாக்குறை வந்துட்டே இருக்கும். அப்ப இதை சீர் செய்வதற்கு நாலு பேர் வழிவிடுவாங்க. ரெண்டு கூடையவன் நின்ற நட்சத்திரத்திற்குண்டான எனர்ஜி கோயில் கண்டிப்பா போய்த்தாகணும். குரு நின்ற நட்சத்திரத்திற்குண்டான எனர்ஜி கோயில் போய்த்தாகணும் ஆகணும். அது தாராபலன் இல்லைனாலும் போங்க, ஏன்னா அவர் அதன் மூலமாகத்தான் உங்களுக்கு தர முடியும். சுக்கிரன் நின்ற நட்சத்திரத்திற்குண்டான எனர்ஜி கோயிலுக்கு போங்க. சரி, இதுல வந்து இன்னொரு கேள்வி கேட்பீங்க, போக முடியல என்னையா செய்யறது? போக முடியல என்ன செய்யறது? எப்படியும் போனோம்னா ரெண்டு நாள் பொழப்பு போயிடும், எப்படியும் பத்தாயிரம் ரூபா செலவாகும். இல்லைன்னா குறைஞ்சது பஸ்ஸில் போனாலும் ஐயாயிரம் ரூபா செலவாகும். இதற்கு இலகுவான வழி சொல்லு. ரெண்டு குடைவன் தாராபாலன் நட்சத்திரத்தில் வந்து இல்லையா, அந்த உணவை தானம் பண்ணிருக்கு. ரெண்டு குடையவன் தாராபலன் நட்சத்திரத்தில் இல்லைன்னா பணப்பற்றாக்குறை வரத்தான் செய்யும். இது ஆண்டிக்கு அரச அரசன் கூட ஆண்டி கடவுள் கூட மனிதனாக பிறந்தால் அவருடைய பிறப்பு அமைப்புக்கு வந்து ரெண்டு குடையவன் தாரா உங்களுடைய லக்கணத்திற்கோ அல்லது என்ன சொன்னான்னா நட்சத்திரத்திற்கோ தாராபலன் இல்லாத நட்சத்திரத்தில் ரெண்டு குடையவன் உட்கார்ந்தால் பணத்தண்டாட்டம் வரும். அப்ப அந்த உணவை சாப்பிடாதீங்க, அந்த உணவை யாருக்காவது வாங்கி கொடுங்க. ஏன்னா சின்ன சின்ன பொருள்கள் தானே, இந்த சின்ன சின்ன பொருள்களை நம்ம செஞ்சுக்கிடணும். அதுக்கடுத்து குரு தாராபலன் நட்சத்திரத்தில் இருக்காரா? இல்லை. அப்ப அதற்குண்டான பொருளை வாங்கி கொடுங்க. சுக்கிரன் தாராபலன் நட்சத்திரத்தில் இருக்கிற இதுல இருக்காரா? அந்த உணவை சாப்பிடுங்க. இல்லை எங்களுக்கு அந்த லக்கண புள்ளிக்கும் அவர் தாராபலன் சரியில்லை, ராசி புள்ளிக்கும் தாராபலன் சரியில்லை அப்படின்னு சொல்லி வரும்போது நாங்கள் என்ன செய்வது அப்படின்னா, நீங்கள் கண்டிப்பாக தானம் பண்ணி பாருங்க, அதற்கு பலன் எண்பது பெர்சன்ட் கிடைக்கும், நூறு பெர்சன்ட் கிடைக்காது. தாராபலன் சரி இருந்து நீங்கள் தானம் பண்ணி அந்த உறவை உணவை சாப்பிடுங்க, எண்பது பெர்சன்ட் வந்து என்ன சொல்லலாம்னா கண்டிப்பா தொண்ணூறு பெர்சன்ட் வேலை கண்டிப்பா செய்யும். இது சாஸ்திர உண்மை, இதை யாரும் மறுப்பதற்கே இல்லை. இந்த மாதிரி தான் ஜோதிடத்தில் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் வெற்றி பெற முடியும். சாதகமா சாப்பிடு, சாப்பிட்டுட்டு உன்னால முடிஞ்ச உதவியை அந்த உணவை தானம் பண்ணு. சாதகம் இல்லையா அந்த உணவை சாப்பிடாத, சாப்பிடாம இருந்த என்ன சொன்னானா நீ பிறருக்கு வாங்கி கொடு, கண்டிப்பாக வாழ்க்கை மேன்மைக்கு வந்துடும். சும்மா வந்து எல்லா யூடியூப் சேனல்களையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தாலும் மனதில் குழப்பம் வரத்தான் செய்யும், குழப்பம் வரத்தான் செய்யும். அப்ப குழம்பக்கூடாது. நான் போடுற வீடியோக்களை கொஞ்சம் படிச்சு பாருங்க. என்ன என்ன காரணம்னா, நீங்கள் என்னதான் வந்து சுத்தினாலும் உங்க ஜாதகம்தான் உங்களுடைய கை கருவி. இதை மீறி நீங்க என்ன பண்ணிருவீங்க? இதை மீறி ஏதாவது பண்ண முடியுமா? இதை மீறி, ஏன்னா இது என்னுடைய அனுபவத்தில் எனக்கே ரெண்டு கூடையவர் வந்து சாதகமான நட்சத்திரத்துல இல்லை. அந்த ஒன் அதனால வந்து பணம் பொருளாதாரத்தில் வந்து ஒரு அதை சரி பண்ணக்கூடிய நிலைமை எனக்கு தெரிஞ்சுக்கிட்டது தவிர, ஆனால் முழுமையாக அது வராது. அதற்கு என்ன செய்யணும்னா, அந்த பொருளை நீங்கள் தானம் பண்ணித்தான் ஆகணும். அந்த பொருளை நீங்கள் தானம் பண்ணித்தான் ஆகணும். இல்லைன்னா நீங்க ஒண்ணுமே செய்ய முடியாது. அந்த பொருளை தொட்டு கூட போகக்கூடாது. வாயில வந்து அந்த மிட்டாயை நீங்க போட்டு போ போட்டீங்கன்னா வந்து என்ன சார் தரத்தரம் தான் வரும். அவன் என்ன சொல்றான்னா, நீ சுவைக்க முடியாததை பிறருக்கு சுவைக்க கொடு. உனக்கு சாதகமா இருக்கா, நீ நல்லா சாப்பிடு. அந்த உடல் வந்து என்ன சொல்ற, அந்த மாதிரி படைக்கப்பட்டு விட்டது. இதை யாராலையும் நீங்க ஒண்ணும் செய்ய முடியாது. அவன் ரொம்ப அந்த அதனால சொல்லியிருக்கான், தானம் அப்படிங்கிறது ஒரு விதத்தில் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதே சமயத்துல வந்து நீங்கள் சாப்பிடுவதனாலும் ஒரு வெற்றியை கொடுக்கும். அப்ப எப்ப வந்து சுக்கிரனுடைய சுக்கிரன் உங்களுக்கு தாராபலன் நட்சத்திரத்துல இருக்கிறாரா, அந்த உணவை நீங்க தாராளமா வாங்கி வந்து ஒரு தடவைனால என்ன சொல்றேன்னா, காலை உணவை அந்த பழமாகவே வைத்துக் கொள்ளுங்க. குரு உங்களுக்கு தாராபலன் நட்சத்திரத்துல உட்கார்ந்து இருக்கிறாரா, அந்த உணவை கண்டிப்பா காலையில ஒரு தடவை வச்சுக்கிடுங்க. அதுக்கடுத்து வேற உணவு சாப்பிடக்கூடாது. அப்ப அந்த எனர்ஜி என்ன செய்யும்னா, எப்பயுமே காலை உணவுக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்கும், பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னா சீக்கிரமாக சாப்பிடுதல். இப்போ ஒருத்தருக்கு திருவாதிரை நட்சத்திரத்துல போய் குரு என்ன செஞ்சிருக்கிறாரு, உட்கார்ந்துருக்கிறாரு அப்படின்னா, உங்களுக்கு பெரும்பணம் வேண்டுமா, என்ன செய்யணும்? வியாழக்கிழமை வியாழக்கிழமை காலையில எந்திரிச்சு ரெண்டு நாட்டு வாழைப்பழம் அழகாக காலையில நல்லா உண்மையாகவே குளிச்சு முடிச்சு எல்லாம் ஒரு ஆச்சார அனுஷ்டாங்கத்தோடு இருந்து ரெண்டு வாழைப்பழத்தை வந்து என்ன சொன்னா பூஜை ரூம்ல வாங்கி வச்சு அழகா வந்து என்ன சொன்னா நல்லா கீழே வந்து அழகா சமணம் போட்டு துண்டு போட்டு விரிச்சு உட்காந்து அந்த வாழைப்பழத்தை நல்லா உரிச்சு நிதானமா சாப்பிடுங்க. இதே மாதிரி உங்களுடைய குரு எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரோ அவர் தாராபலன் அந்த உணவு காலையில ஒரு நாள் வியாழக்கிழமை காலையில நீங்க இப்படி செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக எங்கிருந்தாவது என்ன சொல்றாங்கன்னா, நமக்கு பெரும்பணம் என்று சொல்லக்கூடியது நம்மளுடைய தகுதிக்கு. ஐநூறு ரூபா வேலை பார்க்குற நீங்க கண்டிப்பாக ஆயிரம் ரூபா வருமானம் உங்களுக்கு வரும். ஐயாயிரம் ரூபா பார்த்துட்டு இருக்கிற நீங்க பத்தாயிரம் ரூபா பார்க்க முடியும்.
அதே மாதிரி சுக்கிரனுடைய நாள், சுக்கிரனுடைய நாளில் வந்து என்ன சொல்றான்னா நீங்கள் என்ன செய்யணும்? கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா உங்களுக்கு தாராபலன் இருக்குதா, அந்த உணவை காலையில சாப்பிட்ரு. காலையில ஏர்லி மார்னிங் சாப்பிடணும். ஏர்லி மார்னிங்னா எத்தனை மணிக்கு? அந்த ஓரையில் சாப்பிடணும். சரி ஐயா, எனக்கு தாராபலன் வந்து சரி இல்லை ஐயா, நான் என்ன ஐயா பண்றது அப்படின்னா ஒண்ணுமே பண்ண வேண்டாம். சுக்கிரன் நம்ம ஜாதகத்தில் வந்து சிறுபணக்கானன் சரியில்லையா, காலையில வந்து என்ன சொன்னா பிரேக்ஃபாஸ்ட் நகி சாப்பிடாத. அந்த சுக்கிரன் என்ற நட்சத்திரத்துக்கு உண்டான உணவை இன்னொருத்தனுக்கு வாங்கி கொடு, வேலை செய்யுதா இல்லையான்னு பாருங்க. நான் எதுக்கு சொல்றேன்னா, நீங்க ரொம்ப எல்லாரும் சிரமப்படாதீங்க, ரொம்ப சிரமப்படாதீங்க. சரி, உங்களுடைய தனஸ்தானாதிபதி உங்களுக்கு சாதகமான நட்சத்திரத்துல இருக்காரா? இருக்கார். அந்த தனஸ்தானாதிபதிக்கு உண்டான கிழமையில காலையில நல்லா நீட்டா குளிச்சு எழுந்து எல்லாம் முடிச்சுட்டு இருந்து ஆறு மணிக்கு ரெடி ஆயிடணும். ரெடி ஆயிட்டு சாமியும் கும்பிட்டு வந்து என்ன சொல்றேன்னா, தனஸ்தானாதிபதிக்கு உண்டான கிரகம் நமக்கு சாதகமாக இருந்தால் அந்த உணவை நன்றாக சாப்பிடுங்க. அது பழங்களாக இருந்தால் ரொம்ப நல்லது. இல்லையா, காலையில தனஸ்தானாதிபதிக்கு உண்டான கிழமையில் வந்து செவ்வாய்க்கிழமை காலையில பிரேக்ஃபாஸ்ட் கட்டு. அந்த தனஸ்தானாதிபதிக்கு உண்டான கிழமை என்னன்னு பார்த்துக்கிடுங்க. அப்ப அந்த கிழமையில் காலையில பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட்றதுக்கு நமக்கு விதி இருந்தால் தாராபலன் சரியாக இருக்கும். சாப்பிடுவதற்கு விதி இல்லைன்னா தாராபலன் இருக்காது. என்ன காலத்தை ஒரு காலையில வந்து என்ன சொன்னா சாப்பிடாம இருந்ததுனால ஒன்றும் ஆக போகல. பதினோரு மணிக்கு போய் ஒரு டீயை குடிச்சிருங்க, வடையோட டீ சாப்பிடுங்க ஐயா, ஒன்றும் பிரச்சனை இருக்காது. மத்தியானம் நீட்டாக அழகா சாப்பிடுங்க ஐயா, இதான் என் பரிகாரம். சும்மா போய் வந்து என்ன சொன்னா நொந்து போய் நூடுல்ஸ் ஆகாதீங்க. ஏன்னா நிறைய சிந்திக்க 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 மனுஷனுக்கு வந்து என்ன சொல்றான்னா, படிச்சவன் பூரா பாட்டா கெடுத்தான், எழுதுனவன் பூரா ஏட்ட கெடுத்தாங்கிற நிலைமைக்கு தான் வரும். அதனால நீங்கள் பணத்தில் சங்கடப்படக்கூடாதா? வியாழக்கிழமை குரு நின்ற நட்சத்திரத்தோடைய உணவு, வெள்ளிக்கிழமை சுக்கிரன் நின்ற நட்சத்திரத்தோடைய உணவு, தனஸ்தானாதிபதி நின்ற நட்சத்திரத்துடைய உணவு, லாபஸ்தானம். ஏன்னா பத்து ரூபா நாள் பணம் பேங்க்ல இருந்தா கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். அப்ப அந்த லாபஸ்தானாதிபதி சரியான நட்சத்திரத்தில் நின்றுக்காரா? நின்றிருந்தால் அந்த உணவை சாப்பிடுங்க. இந்த நாலு பேர் தான் வாழ்க்கையில் வந்து நாலு காலு மாதிரி, நாலு காலு மாதிரி. இவங்களை என்னைக்கு ஒரு மனிதன் வாரத்துல நீங்க இதை முதல்ல நாளையில இருந்து நீங்க ஆரம்பிங்க.
நாளையிலிருந்து நீங்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை என்ன நடக்கும்? வாழ்க்கையில் வெற்றி பெற்று விடுவீர்கள். பண போராட்டம் வராது. அதுக்கடுத்து வேற போராட்டம் வரும், அதை சமாளிச்சுக்கிடலாம். அதுக்கடுத்து சமாளிப்பதற்கு நமக்கு என்ன வழியா தெரியாது. இறைவன் வந்து எத்தனை வழிகளை சொல்லிட்டு போயிருக்காரு. அந்த வழி தெரியாமலா போகுது? தெரியும். கவலை எல்லாம் படாதீங்க. வாழ்க்கையில் உங்களுக்கு வெற்றி வேண்டுமா? இந்த நான்கு வந்து சூத்திரத்தை கடைபிடியுங்கள். தனஸ்தானாதிபதி, லாபஸ்தானாதிபதி, சுக்கிரன், குரு, இவர்கள் தான் இந்த எனர்ஜி கோவில்கள். இந்த எனர்ஜி கோவில்களுக்கு நீங்கள் வந்து நல்ல வசதி வந்த பிறகு போங்க. இப்போதைக்கு இதை கடைப்பிடிங்க. எடுத்தவொடனே பத்தாயிரம் நாளைக்கு போயிட்டு வா அப்படின்னு நான் சொல்லல மாட்டேன். ஏன்னா மனிதன் நல்லா வறுமையிலிருந்து வந்தாலும் அந்த வறுமையிலிருந்து வந்தாலும் உடனே போக முடியாது. சொல்லிடுவாங்க ஜோதிடர், அந்த கோயிலுக்கு போய் இந்த கோயிலுக்கு போ, அங்கே போ, ப பையா பத்தா பறக்க போயிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லுவாங்க. போறதுக்கு வந்து துட்டு வேணும்ல. ரெண்டாவது மனோநிலையோ மனோநிலை வந்து சாதுரியமாக இருக்கின்ற நேரத்தில் அந்த ஹாப்பினஸ்ல வந்து போகணும். ஹாப்பினஸ்ல போகணும். அந்த ஹாப்பினஸ்ல போகும்போது தான் இந்த சக்கரங்கள் வந்து உங்களுக்கு வேலை செய்யும். சந்தோஷமா இருந்தீங்கன்னு வைங்க, சுவாதிஷ்டான சக்கரம் வேலை செஞ்சிடும். சந்தோஷம், ஹாப்பினஸ். மூலாதார சக்கரத்திற்கு வந்து என்ன சொன்ன, கோவப்படாம இருக்கணும். மூலாதார சக்கரத்துக்கு கோவப்படாமல் நல்லா ஹம்மிங்கான பாட்டு படிச்சுட்டு இருந்தீங்கன்னா மூலாதார சக்கரம் நல்லா வேலை செய்யும், பணம் வரும். கோவப்பட்டா அன்னைக்கு பணம் வராது. கோவப்பட்டா பணம் வராது. ஏன்னா மூலாதாரம் ஒரு மண்ணாசை பிடித்தது. அப்ப கோவப்படக்கூடாது. ஒரு கிடைக்கலன்னு கோவப்பட்டோம்னா அன்றைய நாள் நகி. யாருடையாவது மணிபூரக சக்கரம், மணிபூரக சக்கரம் என்பது வெப்பம். இப்போ மணிபூரக சக்கரத்துக்கு என்ன செய்ய என்ன என்ன செய்யணும்னா, எப்பயுமே வந்து என்ன சொன்னான்னா மனதில் ஒரு இயல்பு நிலையிலோடு இயல்பு நிலையோடு இருக்கணும். அந்த இயல்பு நிலையோடு இருந்தால் மணிபூரக சக்கரம். அநாதகம், பிறரிடம் அன்பாகவும் அழகாகவும் பேசணும். பிறர் பேசும்போது நாம் அதற்கு காது கொடுத்து கேட்டு அவர்களுக்கு விளக்கம் சொல்லணும். அது அநாதகம் வேலை செய்ய ஆரம்பிச்சு. விசுத்தி, அறிவு. விசுத்தின்னா அறிவுன்னு அர்த்தம். அந்த அறிவை வேலை செய்வதற்கு நிறைய கருத்துக்கள் சார்ந்த பேசுவாங்க இல்லையா ஜோதிடர்கள், ஆன்மீகவாதிகள்ல. ஏதாவது உங்களுக்கு ஒரு பிடிச்ச சப்ஜெக்ட் நல்லா காது கொடுத்து கேளுங்க, விசுத்தி வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஆஞ்சா என்பது நெற்றி புருவம். இந்த ஆஞ்சா என்று சொல்லக்கூடிய நெற்றி புருவம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து எப்பயுமே ஒரு மனிதன் ஒரு தேஜஸான ஒரு நிலைமையில இருக்குன்னா காலையில காலையில கோயிலுக்கு போகணும். போய் அந்த பிரபஞ்சத்துக்குள்ள வந்த பிரபஞ்ச சக்தி வந்து கோயிலுக்குள்ள இருக்கும். அந்த இடத்துல நீங்க சுத்தி பார்த்து வந்தாலே இந்த ஆஞ்சா சக்கரம் வேலை செய்யும். சகசராரத்துக்கு வந்து அது அந்த அளவுக்குலாம் நம்ம இன்னும் பெரிய ஆள் ஆகலை, ஆக முடியாது. அதுக்கெல்லாம் நம்ம எல்லாம் மனு அதுக்கு கடவுள் அந்த அனுகிரகங்கள்லாம் நம்ம கொடுத்துருவாராங்கிறதுங்கெல்லாம் கம்மி. அதனால நாலு விதமான காரணிகளால் ஒரு வாரத்தில் நீங்கள் இதை கரை கடைப்பிடிங்க. சாதகம் உணவு சாப்பிடுதல், பாதகம் உணவு தானம் செய்தல். இதை செய்து பாருங்கள். சாதகம் இல்லையா, உணவை ஒரு நேரத்திற்கு அந்த நாளில் நீங்கள் வந்து என்ன சொன்னா சாப்பாட்டை விட்டுருங்க. ஏன்னா ஒரு ரெண்டு மூணு மணி ரெண்டு மணி நேரம் காலையில ஒரு எட்டு மணிக்கு சாப்பிட்ற ஆளு பதினோரு மணிக்கு ரெண்டு மணி நேரம் நீங்க வந்து சாப்பிடாமல் இருக்கும்போது அந்த அந்த கிரகத்தோடைய உணர்வு என்ன செய்யும், மந்தத்தன்மையிலிருந்து விழிக்கும். மந்தத்தன்மையிலிருந்து விழிச்சு என்ன செஞ்சிரும்னா உங்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்துரும். நீங்கள் திரும்ப திரும்ப மேலே போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய தனஸ்தானாதிபதி என்ன கிழமைக்கு உண்டானவனோ அந்த கிழமைக்கு உண்டான கிரகம் வந்து எந்த நட்சத்திரத்தில் இருக்கிற தாராபலன் இருந்தா கண்டிப்பாக உணவு சாப்பிட்டுக்கிடுங்க. இல்லைன்னா உணவு சாப்பிடாதீங்க, தானம் பண்ணுங்க. இதான் ஜோதிடத்தில் வந்து ரகசியத்திலும் ரகசியம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.